இந்த வாழைப்பூ குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
நான் இந்த அளவு கசகசா எடுத்துருக்கேன். கசகசா கொஞ்சோண்டு போட்டுக்கிடுவோம். இந்த அளவு சோம்பு எடுத்துருக்கேன், அதையும் போட்டு இதை வந்து ட்ரை சட்டியில் வறுத்துக்கிடலாம். இந்த மாதிரி லேசாக செவக்கிற வரைக்கும் இந்த சவுண்டு வந்துருச்சு, போதும். இதோட நான் ஆஃப் பண்ணி விட்றோம். இப்போ அந்த கசகசாவையும் சோம்பையும் இந்த அம்மியில் போட்டு லேசாக நுணுக்கி எடுத்துக்கிடலாம். ஏன்னா மிக்சியில் இது வந்து அரைப்படாது. வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அம்மியில் இந்த மாதிரி நுணுக்கி எடுத்துக்கிடலாம். அப்போ தான் இது வந்து நல்லா அரைப்படும். இதை நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த வாழைப்பூ குழம்புக்கு நான் வந்து இந்த அளவு வெங்காயமும் பூண்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இதில் சீரகம், கடுகு, ரெண்டு வெந்தயம். இந்த மாதிரி கடுகு வெடித்தோன்னா இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுருங்க. இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் வதங்கிடுச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நான் வாழைப்பூ நறுக்கி வச்சுருக்கேன். உள்ளே இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டு இதை நம்ம எப்படி நம்ம போட்டுக்கிடலாம். இந்த வாழைப்பூவை அப்படி இந்த சட்டியிலே போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவோம். வதங்கவும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. மூடி வச்சு வேகட்டும். இந்த குழம்புக்கு நான் வந்து இந்த அளவு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் இப்போ நான் கரைச்சிட்டு வரேன். நமக்கு இப்போ பாருங்க, இந்த வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே வேகணும்னு தேவையில்லை. இந்த தண்ணி வந்து துவப்பாக இருக்கும், அதனால இந்த தண்ணியை வடிச்சிட்டு இதில் நம்ம புளி ஊற்றிக்கிடலாம். இப்போ நம்ம தண்ணியை இருத்துட்டோம். நம்ம இந்த வாழைப்பூவை இதில் எடுத்து வச்சுக்கிடலாம். இந்த குழம்புக்கான வாழைப்பூவை எடுத்து வச்சிட்டேன். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அதை இந்த மாதிரி இருத்துருங்க. இருத்து ஊற்றிக்கோங்க. இது இல்லாமல் இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு தாளிச்சிருந்தோம்ல, அந்த வெங்காயம் வெள்ளைப்பூடை மட்டும் போட்டுக்கோங்க. இந்த கடுகு சீரகம் வெந்தயம் இருக்கட்டும், நம்ம கடைசி குழம்புல ஊற்றிக்கிடலாம். இதை மட்டும் தாளிச்சுக்கிடலாம், கொதிக்க வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த குழம்புக்கு நான் இந்த அளவு நான் மிளகாய் தூள் போடுறேன். இதுக்கு நான் ஒரு நல்லா, அதாவது மிளகா தூளோட மல்லித்தூள் வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கிடுவோம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. திருப்பி உப்பு நம்ம போடணும், இந்த உப்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. கொதிக்கட்டும். இந்த மிளகாயும் இந்த மல்லியும் இந்த புளி தண்ணியில் கொதிக்கட்டும். நம்ம தேங்காய் அரைச்சிக்கிடுவோம். இது வந்து பட்டை தேங்காய் நான் வந்து இந்த அளவு எடுக்கிறேன். இந்த அளவு தேங்காய் தேங்காய் நம்ம இதில் பட்டை போட்டிருக்கோம். இந்த கசகசா சோம்பு தூள் இருக்குல்ல, அதையும் போட்டுக்கிடலாம். இதில் நான் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம். இது வந்து துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் இந்த தேங்காயோட சேர்த்து நம்ம அரைச்சிக்கிடலாம். சீரகமும் கொஞ்சோண்டு போட்டு நான் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வரேன். தேங்காய், கசகசா சோம்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சின்ன வெங்காயம் ரெண்டு மூணு, பூண்டு ரெண்டு மூணு போட்டு இதை அரைச்சிட்டு வரேன். இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். நமக்கு இப்போ இந்த வெங்காயம் வதங்கியிருக்கா அப்படின்னு பார்க்குறோம். இது கொஞ்சம் வதங்கி இருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் நசுங்கி உள்ளே இருக்கிற அந்த வெங்காயம் வெளியே வருது. இது வ வதங்கி இருக்கு. பூண்டும் ஓரளவு சுடுது.
வதங்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, தேங்காய், பட்டை, கசகசா, சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு, சீரகம், இது எல்லாத்தையும் கொஞ்சோண்டு மிக்சியில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா தண்ணியாக ஆக்கிட்டு இதில் ஊற்றிடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா தண்ணியாக ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம்ல வேக வச்சுருந்தோம்ல வாழைப்பூ லைட்டாக அப்படி புழிஞ்சிட்டு, ஏன்னா துவப்பு ஏறிடும் குழம்புல, அதனால நீங்கள் இப்படி புழிஞ்சு அந்த துவப்பு தண்ணியை எடுத்துட்டு நீங்கள் இப்படி மாதிரி ஊற்றி விட்ருங்க. வாழைப்பூ குழம்பு கொதிக்கட்டும். இதுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக தெரியுது, கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். கொதிக்கட்டும். இப்போ கொதிச்சிட்ருக்கு. நம்ம ஏற்கனவே தாளிச்சிருந்தோம்ல இந்த கடுகு, சீரகம், வெந்தயம், இதை இப்படி போட்டுருங்க. குழம்போட சேர்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இது வந்து கடுகு, சீ சீரகம், வெந்தயம். இப்போ பாருங்க, லேசாக அந்த எண்ணெய் ஆடை மிதக்குது. இதோட நமக்கு போதும். இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதிலே நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் செட்டில் ஆனதுக்கப்புறம் வேறு சட்டியில் மாற்றிக்கோங்க.
இந்த மாதிரி இட்லி வச்சு இட்லிக்கு இந்த வாழைப்பூ குழம்பு
ஊற்றி சாப்பிட்டா சும்மா செம்ம எம்மியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி இந்த வாழைப்பூவோடு வச்சு இப்படி சாப்பிட்டோம்னா செம்ம எம்மியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.